வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 22-2-2024 மாசி மாதத்தின் 10ஆம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய பூச நட்சத்திர நாள். வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் கூடி வரும் நாள் குபேர நாள் என்று அழைக்கப்படுது. இந்த நாள்ல மாலை 6:26 பூச நட்சத்திரமானது நிறைவடையுது. 5:28 இருந்து 6:24 வரைக்கும் குரு புஷ்ய யோகம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க மிக எளிமையான இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. இன்றைய காலகட்டத்தில் அவசிய தேவை என்ற பட்டியல்ல முதலிடம் இருக்கக்கூடியது பணமும் தங்கமும் தான். இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கிறதும் கஷ்டம், அதை தக்க வைக்கிறதும் கஷ்டம், அதை மாதிரி அதை இழந்துட்டோம் அப்படின்னா அதை திரும்ப பெறதும் கஷ்டம். இந்த இரண்டையுமே தக்க வைப்பதற்கும் நம்மளுக்கு ஈர்த்து கொடுப்பதற்கும் இத மாதிரி நேரங்கள்ல சரியான வழிபாட்டு முறையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை அமையும். அத மாதிரி தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். குரு புஷ்ய யோகத்துல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க 3 அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. 3 அகல் விளக்குலையும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணும். ஒரு தட்டுல அரிசி பரப்பிக்கோங்க. மஞ்சள் அரிசி பரப்பி அதன் மேல் வெற்றிலையை வைத்து வெற்றிலை மேல் ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்க ஏத்தி வச்சிருக்கிற விளக்க அது மேல வைக்கணும். இவ்வாறு 3 விளக்குகளை தயார் செய்துக்கோங்க. 2 அகல் விளக்குகளை உங்க வீட்டுடைய நிலைவாசல்ல வைக்கணும். வலப்புறம் ஒன்று, இடப்புறம் ஒன்று. இன்னொரு விளக்க உங்க வீட்டுல குபேர சிலையோ அல்லது குபேரனின் படமோ இருந்தா அந்த படத்துக்கு முன்னாடி வைக்கலாம். இல்ல விஷ்ணு பகவானுடைய சிலையோ படமோ இருந்தா அந்த படத்துக்கு முன்னாடி வைக்கலாம். இல்ல வாராஹி தேவி சிலையே இருக்குங்க அங்க வைக்கலாமானாலும் தாராளமா அங்க வைக்கலாம். இந்த தீபம் எல்லாமே பாத்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி எரியணும். தீபம் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல கண்டிப்பா உங்க வீட்டுல எரியற மாதிரி பாத்துக்கோங்க. தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த 1 ரூபாய் நாணயங்களை சேகரித்து நீங்க எப்ப பெருமாள் கோயிலுக்கு போறீங்களோ அப்ப உண்டியல்ல போட்டணும். அரிசிய தீபம் வைக்கிறதுக்கு நீங்க உபயோகித்த அரிசிய எறும்புகளுக்கு அல்லது மீன்களுக்கு உணவாக கொடுத்துடணும். வெற்றிலைய கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. இன்று குரு புஷ்ய யோகத்துல நீங்க ஏற்றக்கூடிய இந்த தீப வழிபாடு உங்க வாழ்க்கையில நீங்க மென்மேலும் உயர்வதற்கான நல்ல ஒரு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் சேரும், தங்கம் சேரும், அடகு வைத்த நகையை மீட்க முடியும். குறிப்பா நகையை அடமானம் வச்சிருக்கோங்க, இந்த நேரத்துல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வாராஹி தேவியின் அருளாலும் குபேரரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.